திமுகவின் கைக்கூலியும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான திரு Kamal Haasan அவர்கள் மக்களவையில தன்னுடைய முதல் ஸ்பீச்சை தாறுமாறா பேசி முடிச்சிருக்காரு. டேய் சங்கிகளா, என்னையும் என் முதலாளி கட்சிகளான திமுக காங்கிரசுமா வச்சு செய்றீங்க, இருங்கடா உங்களை நான் போட்டு பொழகிறேன்டா, உங்களெல்லாம் வச்சு செய்றேன்டா அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்ல பாஜகவை இவரு வச்சு செஞ்சிருக்காரு. பாஜகவை மட்டும் கிடையாது மக்களே, இவர் கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளையும் அந்த கட்சியின் தலைவர்களும் சேர்த்து இவர் வச்சு செஞ்சிட்டாரு. போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டாரு. மனுஷன் 12 நிமிஷம் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. 12 நிமிஷம், ஓகேங்களா? அவரு அப்படியே அந்த 12 நிமிஷத்துல என்னத்தை தான் பேசியிருக்காரு அப்படின்றத தயவு செய்து போய் பாத்திராதீங்க, தயவு செய்து பாத்திராதீங்க. ஏன்னா அந்த 12 நிமிஷம் ஸ்பீச் நமக்கு புரியறதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த ஆள் பேசுறது நமக்கு புரிய வேணாம், நமக்கு புரியவே வேணாம். அட்லீஸ்ட் அவர் கூட இருக்கிறவங்க, அவங்க கட்சிக்காரங்க, அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க, அவங்களுக்காச்சும் புரியணும்ல. இந்த ஆள் என்ன பேசிட்டு இருக்கான், எந்த டாபிக்கை குறித்து பேசிட்டு இருக்கான், இவன் பேசுற எந்த விஷயத்துக்கு நாம டேபிளை தட்டுறது, இதுக்கு தட்டலாமா இல்லைன்னா அடுத்து பேசக்கூடிய விஷயத்துக்கு தட்டலாமா அப்படின்ற மாதிரி அவ்வளோ கன்ஃபியூஷனா அவருடைய கட்சிக்காரங்க, இல்ல அவர் கட்சிக்காரங்க கிடையாது, அவர் கட்சி கூட கூட்டில இருக்கிறவங்க அவங்களே பாத்தீங்கன்னா அவ்வளோ கன்ஃபியூஷனா இருக்காங்க. கமல் சார், நீங்க ராஜ்யசபா எம்பியா இருக்கீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இதென்ன பட்டிமன்றமா இல்லைனா உவகையை மேற்கோள் காட்டி கவிதை சொல்லக்கூடிய போட்டி நடக்கக்கூடிய இடமா? இது பார்லிமெண்ட், இது பார்லிமெண்ட், அதாச்சும் ஞாபகம் இருக்கா இல்லையா? இவர் பேசுற பேச்சுக்கள் இருக்கக்கூடிய அர்த்தத்தை புரிய வைக்கிறதுக்கு நக்கீரர் தான் வரணும் போல. ஒரு அரசியல்வாதியா இருக்கணும்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே பேச்சு, பேசணும், நல்லா பேசணும், முக்கியமா சாதாரண மக்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி பேசணும். பொலிட்டீஷியனா இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே அதுதான். பட் அந்த குவாலிட்டியே நம்ம Kamal Haasan கிட்ட கிடையாது. இப்பெல்லாம் தெள்ள தெளிவா பேசினாலும் ஆதாரத்தோட எடுத்து பேசினாலும் மக்கள் அந்த அரசியல்வாதிகளை கண்டுக்கிறதே கிடையாது, ஓட்டுலாம் போடுறதே கிடையாது. இந்த லட்சணத்துல இந்த ஆளு அவர் பேசுறது மத்தவங்களுக்கு புரியலனா பரவாயில்ல, அவங்க கட்சிக்காரங்களுக்கே புரிய மாட்டேங்குதே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பேசுறது அவருக்கு புரியுதான்னு கூட நமக்கு புரியலையே. இந்த ஆளு ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு அப்படின்ற அந்த ஒரு மெதப்புல பெரிய இன்டெலெக்சுவல் மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காரு. பேசுங்க, தப்பே கிடையாது, என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க. கமல் சார், நீங்க ஆக சிறந்த நபர் தான், ஆக சிறந்த படைப்பாளி தான். ஆனா அது பிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான். நீங்க அங்க பண்ற வேலையை தூக்கின்னு வந்து பொலிட்டிக்கல் லைஃப்ல பண்றேன், ரியல் லைஃப்ல பண்றேன்னா அதை யாரும் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. உங்களுடைய போக்கு சினிமாவுக்கு வேணா செட் ஆகுமே தவிர அரசியலுக்கு செட்டே ஆகாது. பாவம் பார்த்து போனா போகட்டும்னு திமுக உங்களை ராஜ்யசபா எம்பி ஆக்குனா நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு உங்க மானத்தை வாங்குறதுன்னு மட்டும் இல்லாம உங்க கூட்டணி கட்சிகளின் மானத்தையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆல்ரெடி நம்ம பார்லிமெண்ட்ல ஒரு பப்பு இருக்காரு. அவர் படுத்துற பாடே நம்மளால தாங்கிக்க முடியல. இது போதாதுன்னு இப்போ நீங்க பப்புவா உருமாறி அவருக்கே டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்கீங்க. பார்லிமெண்ட்ல இருக்கிறவங்களா பாவம் இல்லையா? பார்லிமெண்ட் செஷன் பார்க்கக்கூடிய நாங்கெல்லாம் பாவம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவி இறக்கம் அப்படின்றதே இல்லையா? நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 12 மார்ச் 2025 பேசின ஒரு விவகாரத்துக்கு இந்த ஆளு இப்போ பதிலடி தரேன்னு கத்திட்டு இருக்காரு. லூசு மாதிரி கத்திட்டு இருக்காரு. சரி, பதிலடி தான் தரீங்க, அதையாச்சும் ஒழுங்கா கொடுக்குறீங்களா? சரியான முறையில கொடுக்குறீங்களா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த நேரத்துல பேசுனது என்ன? நீங்க பதிலடி தரேன்னு இப்ப பேசுற விஷயங்கள் என்ன? நீங்க பேசுனதுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசுனதுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மண்டையில மசாலா அப்படின்றது இருக்கா? சொல்லுங்க கமல், உங்களுக்கு மண்டையில மசாலா அப்படின்றது இருக்கா? அப்படி நம்முடைய Kamal Haasan அவர்கள் என்ன பேசியிருந்தாருன்னா,
பிரிய சகோதரி பவதி பிக்ஷாந்தேகி, சரி கேட்கும் உங்களுக்கு. பிரிய சகோதரி பவதி பிக்ஷாந்தேகி, நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்திதான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகளாகிவிட்டன. அதன் பிறகு உங்கள் பிச்சை பாத்திரம் உருமாற்றப்பட்டது. பிச்சை குவளை பெரும் உண்டியலானது. அந்த உண்டியலை உடைத்து நிதி திரட்ட உதவுவோர் இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நீதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த Kamal Haasan விற்கவே மாட்டான். உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
Please conclude.
உங்களுக்கு இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உணர என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன். கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். பகுத்தறிந்த தமிழ்ச்சித்தன் கூற்று இது. உம் வினை உம்மை சுடுக, என்றும் எங்கள் நாடு நீடூழி வாழும். உம் வினை உம்மை சுடுக, ஓட்டப்பம்பும் வீட்டை சுடுக. வந்தீர் வென்றீர் செல்வீர்.
யோ என்னையா இது? என்னது இது? நீ பாட்டு என்னென்னத்தையோ லூசு மாதிரி பெணாத்திக்கிட்டே இருக்க. First of all Nirmala Sitharaman அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படின்றது உனக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு என்னவோ நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுக்கக்கூடிய டீம் தான் இவருக்கு, நம்ம Kamal Haasan அவர்களுக்கு பார்லிமெண்ட்ல என்ன பேசணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துருக்காங்க போல. என்ன மேட்ச் நடந்துட்டு இருக்கு, யார் ஆடிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு இழவும் தெரியாம என்னென்னத்தையோ பைத்தியக்கார மாதிரி கத்திட்டே இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்காரு. ஓகே, இப்போ நாம ஃபேக்டை பார்க்கலாம். ஓகேங்களா, ஃபேக்டை பார்க்கலாம். 12 மார்ச் 2025 அன்னைக்கு நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழை குறித்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அந்த வீடியோவை நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை போடுறேன், பார்த்துட்டு வந்துடுங்க.
Eminent leader who spoke about Tamil.
I do not want to name him, but the moment I read the passages, anyone with a small, faint familiarity with Tamil will know who I'm speaking about. So, when this person speaks about Tamil, and much horribly, there's no objection. On the contrary, they would keep his photo. They will also say he is our Dravidian icon. I want to read that here, sir. He says, and I quote, and this was published in a magazine called Vidudalai on 27th November 1943. What does he say? And I will give you a brief translation afterwards. He says, Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. That one line is enough, sir, but I will read the passage. What does it mean? If you learn Tamil, even bhiksha, meaning nobody, a beggar cannot also survive. You won't get even alms, meaning you won't even get anyone giving you dan. Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார். He says that. He says, if you had spent that time learning Tamil for learning something else, you would have had some kind of meaningful thing in your hand to lead your life. Instead of that, why are you learning Tamil? The person who said this, quoting a poet who lived 100 years ago, you're keeping a picture in your offices, in your everywhere, on your desks, and you're worshipping him. But you wanted Dharmendra Pradhan to, what he hadn't said, you wanted him to apologize. Sir, even worse. He said in an uncivil way, these MPs are protesting.
இப்ப நீங்களே சொல்லுங்க மக்களே, நம்முடைய Nirmala Sitharaman அவர்கள் ஏதாச்சும் தப்பா பேசியிருக்காங்களா? தமிழை குறித்து தப்பா ஏதாச்சும் ஒரு வார்த்தை அவங்க பேசியிருக்காங்களா? சொல்லுங்க, பேசியிருக்காங்களா? ஈவேரா என்ன கர்மத்தை ஒளறி தள்ளியிருந்தாரோ அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. அவ்வளவுதான். இவங்க தமிழை குறித்து ஒரு வார்த்தை தப்பா பேசவே இல்லை. இப்போ உங்களுக்கு ஈவேரா பேசின தமிழை குறித்து பேசின ஒரு வீடியோவை போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பயிலும்.
ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே.
ஹலோ மிஸ்டர் Kamal Haasan, சொல்லுங்க. இது மாதிரிலாம் பேசுனது உங்க தலைவர். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? என்னென்னத்தை ஒளறி கொட்டிட்டு இருக்கீங்க? நீங்கெல்லாம் பேசலாமா? வாயை திறக்கலாமா? நிர்மலா மேடமை குறித்து பேசுறதுக்கான தகுதி உங்களுக்குலாம் இருக்குதா? நீங்க தலைவர் தலைவர்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற ஈவே ராமசாமி அவர்கள் தான் தமிழை குறித்து இவ்வளோ மோசமா பேசியிருக்காரு. பார்பரிக் லாங்குவேஜ்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொன்னது உங்க தலைவர். நீங்க அவருடைய போட்டோவை உங்களுடைய அலுவலகங்களை வச்சுக்கிட்டு வர்ஷிப் பண்றீங்க. தமிழை குறித்து மோசமா பேசின ஒரு நபரை வர்ஷிப் பண்றது நீங்க தான். இப்ப என்னடானா பெரிய யோகியவான் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல கமல் பார்லிமெண்ட்ல பேசுறச்ச மேல ஸ்கிரீனை வேற பார்த்து பார்த்து பேசிட்டு இருப்பாரு. நான் ஃப்ரேம்ல கரெக்டா இருக்கிறேனா, நான் எல்லாருக்குமே சரியா தெரியவேணா அப்படின்ற மாதிரி ஃப்ரேமை பார்த்து பேசிட்டு இருக்காரு. இவரை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. இத மாதிரி நபர்களெல்லாம் ராஜ்யசபா எம்பி ஆக்கி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்க பாத்தீங்களா திமுக. அவங்கள சொல்லணும், திமுக காரங்களை சொல்லணும். திமுக பட்ட கடமைக்கு என்ன பண்றதுன்னு புரியாம தெரியாம பல்ல கடிச்சுக்கிட்டு இந்த ஆளை ராஜ்யசபா எம்பியா மாத்தி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி தொல்லையை தாங்க முடியல. இப்ப என்னடான்னா ரெண்டாவது ராகுல் காந்தியாக, ரெண்டாவது பப்புவாக Kamal Haasan வந்திருக்காரு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த திமுகவை சும்மா சொல்லக்கூடாது. பாஜகவை ரொம்ப கொடூரமா பழி வாங்கிட்டாங்க. Kamal Haasan ஐ வச்சு எவ்வளோ கொடூரமா பாஜகவை பழி வாங்க முடியுமோ பழி வாங்கிட்டாங்க. கமல் பேசுறத ஆயுதமா மாத்தி பாஜகவை கர்ண கொடூரமா இந்த திமுக பழி வாங்கிட்டாங்க. இருங்கடா, எங்களையா நோன்றீங்க, உங்களை நாங்க என்ன பண்றோம் பாருடான்னு பல நாட்கள் திட்டம் போட்டு Kamal Haasan ஐ ராஜ்யசபா எம்பியா மாத்தி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி பாஜகவை கதற விடுறாங்க, கதற விட்டுட்டு இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். தமிழகத்தை மையமாக வச்சு இந்தியாவின் ஜவுளி சாம்ராஜ்யத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டி எழுப்பிட்டு இருக்காரு. இந்த பாரத தேசத்துல ஜவுளி பொருளாதாரத்துல தமிழகம் ஆதிக்கம் செலுத்துறது புதுசுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த விவகாரத்துல ஏகப்பட்ட ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை மோடி செஞ்சிருக்காரு. உலகளாவிய வர்த்தக ஒப்பந்தங்கள், உள்நாட்டு தொழில்துறை கொள்கைகள் மற்றும் பட்ஜெட், இதன் மூலியமா ஒரு பெரிய சீர்திருத்தத்தை நம்முடைய பாரத பிரதமர் செஞ்சிருக்காரு. ஜவுளி உற்பத்தியில தமிழகம் மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணது. ஒட்டுமொத்த தேசிய அளவுல ஜவுளி ஏற்றுமதியில 26.81% இங்கிருந்து தான் போகுது, நம்ம தமிழகத்திலிருந்து தான் போகுது. நூல், பின்னலாடை, நெசவு தொழில்னு கிட்டத்தட்ட 3 மில்லியன் வேலை வாய்ப்புகள் இந்த துறையில தான் இருக்கு. அதை நம்ம வேலை வாய்ப்புன்னு சொல்லக்கூடாது, அத்தனை பேர், அதுக்கும் மேல அதுக்கும் அதிகமாக இந்த துறையில அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்குனது மத்திய அரசும் மாநில அரசும் கிடையாது. ஆனா இங்க வேலையானது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த கட்டமைப்பினுடைய யதார்த்தத்தை உணர்ந்த நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நாம உயர்த்தணும்னு சொல்லி 4 அம்ச யுக்திகளை கொண்டு வந்திருக்காரு. இந்த மக்களுக்காக, இந்த துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்காக 4 அம்ச யுக்திகளை கொண்டு வந்திருக்காரு. சமீபத்தில் போடப்பட்ட அமெரிக்காவுடனான ஒப்பந்தம், ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தம், அப்புறம் இந்த 2026, 2027 இந்த பட்ஜெட்ல உள்நாட்டு உற்பத்தி திறனுக்கு ஒதுக்கப்பட்ட திட்டங்கள், அவ்வளோ நிதிகள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஜவுளி சந்தைக்காக பூங்காக்கள், திறன் மேம்பாட்டு அமைப்புகள், எதிர்கால செயல்பாட்டுக்கான ரூட் மேப், இது எல்லாத்தையுமே இவங்களுக்காக, இந்த ஜவுளி துறையில இருக்கிறவங்களுக்காகவே உருவாக்கியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக 50% டேரிஃபை போட்டு வச்சிருந்தாங்க. 50%, ஓகேங்களா? அதனால அதிகமாக இங்கே பாதிக்கப்பட்டது ஏற்றுமதி வேலை செய்கிறவங்க தான். ஏற்றுமதி பிஸ்னஸ் பண்ணுறாங்களே அவங்களாம் தான். முக்கியமாக கோயம்புத்தூர், திருப்பூர் இதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்புகளை இழப்பாங்க. வேலை வாய்ப்பு இழப்பு அபாயமானது நிறையவே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த 50% அப்படின்றது 18% கம்மியாயிருக்கு. வியட்நாம், பங்களாதேஷ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ 20% இருக்கு. சைனாவுக்கு 30லிருந்து 35% இருக்கு. பட் நமக்கு 18%, வெறும் 18% தான். இதன் மூலியமா உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும், ஏற்றுமதியும் அதிகமாகும். இந்த விவகாரத்தில் நாம் எல்லாருமே கூர்ந்து கவனிக்க வேண்டியது, இங்க அதிகமா இதனால பயனடைய போறது தமிழக மக்கள் தான். முக்கியமா ஜவுளித்துறையில இருக்கக்கூடியவர்கள் தான். இங்க பாருங்க, தமிழகத்துல இப்போ $1 பில்லியன் ஜவுளி பிசினஸ் பண்றவங்களுக்கு $1 பில்லியன் மார்க்கெட் ஆனது ஓபன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1,20,000 பேர் வேலை வாய்ப்பை இழப்பாங்க. அமெரிக்கா போட்ட வரியால இங்க இவ்வளோ பேர் வேலை வாய்ப்பை இழப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த 1,20,000 பேருடைய வேலைகள், அந்த வேலை வாய்ப்புகள் அது எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கு. 18% அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது மக்களே. ஏன்னா இதே துறையில நமக்கு போட்டியா இருக்கக்கூடிய அண்டை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், வியட்நாம், சைனா, ஓகேங்களா? இவங்களாம் தான் நமக்கு போட்டியா இதே டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இருக்கிற டாக்ஸை விட நமக்கு கம்மி. சைனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30லிருந்து 35% வரைக்கும் டாக்ஸ் இருக்கு. மற்ற நாடுகளுக்கு 20% அதுக்கும் மேலே டாக்ஸ் இருக்கு. ஆனால் நமக்கு 18% தான். ஸோ எங்க வரி கம்மியா இருக்கோ அங்கிருந்து தான் பொருட்கள் வாங்கப்படும். அதனால ஏற்றுமதி பிசினஸ் அப்படின்றது இதுக்கப்புறமா நமக்கு பீக்ல போக போகுது. கடந்த 2024ஆம் ஆண்டு அமெரிக்கா கிட்டத்தட்ட 107.72 பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஜவுளிகள் மற்றும் ஆடைகளை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அந்த 2024ல அமெரிக்காவுக்கு ஜவுளிகள் மற்றும் ஆடைகள் இதை ஏற்றுமதி செஞ்ச நாடு எதுனா, அதிகப்படியான ஏற்றுமதி செஞ்ச நாடு எதுனா சைனா. அவங்க சுமார் 24.20% மார்க்கெட்டை கையில் வச்சிருந்தாங்க.
அதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட $26 பில்லியன். $26 பில்லியன் டாலருக்கு சைனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. சைனாவை தொடர்ந்து இருக்கிறது வியட்நாம். அவங்க 15.15% ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. அதோடைய மதிப்பு சுமார் $16.3 பில்லியன். மூன்றாவது இடத்துல வங்கதேசம் இருக்கு. நான்காவது இடத்துல தான் நாம இருக்கோம், இந்தியா இருக்கு. பட் ஆகஸ்ட் 2025 அந்த நேரத்தில் ஒரு சில குழப்பமான விஷயங்கள்லாம் நடந்தது. அதுக்கப்புறமாவே இந்த மார்க்கெட்டானது டோட்டலாக தலைகீழ மாறி போச்சு. நம்ம சைனா நம்பர் 1 பிளேஸ்ல இருந்தாங்க. பட் ட்ரம்ப் பண்ண ஒரு சில கூக்குமாக்கு வேலைகளால சைனாவுடைய மார்க்கெட்டானது கிட்டத்தட்ட 46% வீழ்ச்சியை சந்திச்சுது. பட் வியட்நாம்ல பார்த்தீங்கன்னா 8.76% அவங்களுக்கு வளர்ச்சியா இருந்தது. அடுத்ததாக வங்கதேசம், அதாவது நம்முடைய பங்களாதேஷ், இவனுங்க வளர்ச்சியை தான் சந்திச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7.50% வளர்ச்சியை சந்திச்சிருக்காங்க. அடுத்ததாக நம்முடைய தேசமானது பயங்கரமான ஒரு வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 16.08% வளர்ச்சியை நாம பார்த்திருக்கோம். ஜவுளி ஏற்றுமதியில ஏகப்பட்ட நாடுகள் இன்வால்வ் ஆயிருக்கு. நிறைய பேர் ஏற்றுமதிகள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு நாடு பண்றதை விட அவங்கள விட அதிகமா நம்ம தமிழகமானது ஏற்றுமதி பண்ணுது. முக்கியமா தமிழகத்துல 2-3 மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஏற்றுமதி பண்றாங்க. பல நாடுகளுக்கு டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி இங்க கோயம்புத்தூர், திருப்பூர் இவங்க விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மார்க்கெட்ல அடிச்சு ஆடுறதுக்கு இவங்கள விட்ட வேற ஆட்களே கிடையாது. ஸோ இவங்களுடைய விஷயத்தை நாம தான் பாதுகாக்கணும். இவங்க கிட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு. அதை யூஸ் பண்ணி நாம அவங்களுடைய வளர்ச்சியை மட்டும் பெருசுபடுத்தாம நம்முடைய நாட்டின் வளர்ச்சியும் நாம இதன் மூலயமா பார்க்க முடியும்னு நம்முடைய பாரத பிரதமர் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்காரு. தொடர்ந்து அவங்களுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு வந்துட்டே இருக்காரு. புதிய புதிய யுக்திகளை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. மோடி தலைமையிலான மத்திய அரசு இந்த ஜவுளி துறையில மட்டும் $100 பில்லியன் மதிப்புள்ள ஜவுளிகளை ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோலை வச்சிருக்காங்க. இதை அவங்க வாயில மட்டும் சொல்லாம இந்த $100 பில்லியன் எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னென்னலாம் செய்ய முடியுமோ, என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வர முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த துறையில மட்டும்தான் ஆண்களுக்கு சரிசமமாக பெண்களும் வேலை வாய்ப்புகளை அடையிறாங்க. நம்முடைய மோடி அவர்கள் இங்க இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள் தற்குறித்தனமா என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.